இன்னைக்கு நம்ம டூ தௌசண்ட் நைன்டீனில் ரிலீஸ் ஆன லைஃப் லைக் அப்படிங்கிற படத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டு வேலை செய்யறதுக்காக ஒரு ரோபோட்டை வாங்குறாங்க. அப்படி வாங்கின அந்த ரோபோட்னால அவங்களோட லைஃபே தலைகீழ மாறுது. ஏன்னா அந்த ரோபோட்டுக்கு மனுஷனோட ஃபீலிங்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது. அதனால என்னெல்லாம் ப்ராப்ளம் வந்தது, இந்த ரோபோட் இவங்களை என்ன பண்ணிச்சு, கடைசியா இந்த ரோபோட் கிட்ட இருந்து இவங்க தப்பிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு மோட்டிவேஷனு. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம கதைக்குள்ள போலாம். கதையோட ஆரம்பத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு பழைய பில்டிங்க்கு வெளியே நிக்கிறாங்க. இவங்க தான் இந்த படத்தோட ஹீரோ ஹீரோயின். ஹீரோ பேரு ஜேம்ஸ், ஹீரோயின் பேரு சோஃபி. இவங்க ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட்ல ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு வராங்க. ஆனா ஜேம்ஸோட அப்பா பெரிய பணக்காரர். சில காரணங்களால ஜேம்ஸ் அவங்க அப்பா கூட இல்லாம தனியா சோஃபி கூட வாழ்ந்துட்டு வராரு. ஒரு நாள் திடீர்னு ஜேம்ஸோட அப்பா இறந்துட்டாரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அதுக்கப்புறமா அவரோட சொத்து, கம்பெனி எல்லாமே ஜேம்ஸுக்கு வந்து சேருது. ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட்ல வாழ்ந்துக்கிட்டு வந்த இவங்க இப்போ ஒரு பெரிய பங்களாவுக்கு மாற வேண்டிய நிலைமை ஏற்படுது. ஆனால் சோஃபிக்கு இந்த திடீர் மாற்றம் சுத்தமாக பிடிக்கல. என்னடா இது திடீர்னு இப்படி மாறிடுச்சே அப்படின்னு ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்கு அவங்களுக்கு. இருந்தாலும் வாழ்க்கைனா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. பங்களாவுக்கு வந்த முதல் நாளே சோஃபி ரெண்டு வேலைக்காரங்களை வேலையை விட்டு நிறுத்திடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கி பழக்கம் இல்லை. ஏன்னா அவங்க வேலையை அவங்களே செஞ்சாதான் அவங்களுக்கு பிடிக்கும். ஜேம்ஸ் சோஃபி கிட்ட வந்து, சோஃபி இது பெரிய வீடு, உன்னால் தனியாக எல்லா வேலையும் பார்க்க முடியாது, ஸோ அதனால வேலைக்கு ஆளை வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஜேம்ஸ் சொல்கிறத சோஃபி கேட்க மாட்டேங்கிறா. இந்த மாற்றங்கள் டேவிட்டோட வாழ்க்கையிலேயும் பாதிப்பை ஏற்படுத்துது. கம்பெனியோட பொறுப்பு எல்லாமே அவன் தலையில விழுந்ததால ரொம்பவே பிஸி ஆயிடுறான். சோஃபியாலையும் எல்லா வேலையையும் தனியாக பார்க்க முடியல. டேவிட் ஒரு நாள் கம்பெனியில கூட வேலை செய்யற ஒருத்தர்கிட்ட இந்த பிரச்சனையை பத்தி சொல்றான். அப்போ அவர் ஒரு ஐடியா சொல்றாரு. நம்ம கம்பெனிலேயே சயின்டிஸ்ட் ஒருத்தர் இருக்காரு. அவரோட அப்பா நம்ம கம்பெனில தான் வேலை செஞ்சாரு. அவர் மனுஷங்க மாதிரியே ரோபோட்டை உருவாக்கியிருக்காரு. யாராவது அதை பார்த்தா ரோபோட்டுன்னு சொல்லவே மாட்டாங்க. மனுஷங்க செய்யற எல்லா வேலையும் இந்த ரோபோட்டுகள் செய்யும் அப்படின்னு இவர் சொல்றாரு. ஜேம்ஸுக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கு ஒருத்தர் தேவைப்படுறதுனால சோஃபியை கூட்டிட்டு அந்த ரோபோட்டை வாங்க போறான். அங்க இருக்கிற ரோபோட்டுகளை பார்த்ததும் சோஃபி ரொம்பவே ஷாக் ஆயிடுறா. ஏன்னா அதுங்க பார்க்க மனுஷங்க மாதிரியே இருக்கு. அதுக்கப்புறமா இவங்க ஒரு ரோபோவை சூஸ் பண்ணி அதுக்கு ஹென்ரி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. ரோபோக்களை உருவாக்குன சயின்டிஸ்ட், இந்த ரோபோக்கள் உங்களுக்கு எந்த கெடுதலும் செய்யாது, இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதை டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஹென்ரி கிட்ட, அதாவது அந்த ரோபோட் கிட்ட ஜேம்ஸோட ஷூவை நாக்கால நக்க சொல்லி சொல்றாரு.
இந்த ரோபோட் கிட்ட எந்த வேலை சொன்னாலும் அது சரியாக செய்யும் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இது. அந்த ரோபோட்டும் ஜேம்ஸோட ஷூவை நாக்கால நக்குது. அதுக்கப்புறமா இந்த ரோபோட்டை நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஹென்ரியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹென்ரி வீட்டில் நல்லா வேலை செய்யுது, எல்லா வேலையும் தனியாகவே பார்த்துக்குது. ஜேம்ஸ் என்ன கேட்டாலும் அதுக்கு கரெக்டாக பதில் சொல்லுது. அதனால ஜேம்ஸுக்கு ஹென்ரியை ரொம்பவே பிடிக்குது. ஹென்ரி ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கிறதுனால அது ஒரு மனுஷன் மாதிரி தான் அவங்களுக்கு தெரியுது. அதனாலேயே ஜேம்ஸ் ஹென்ரி கிட்ட எல்லா விஷயத்தை பற்றியும் பேச ஆரம்பிச்சான். ஆரம்பத்தில் சோஃபிக்கு ஹென்ரி ஒரு மாதிரி விசித்திரமா தெரிஞ்சாலும் நாளடைவில் அவளுக்கும் ஹென்ரியை பிடிக்க ஆரம்பிக்குது. ஹென்ரி கூட சேர்ந்து புக்ஸ் படிக்கிறா. ஹென்ரி கூட நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்றா. ஹென்ரியும் அவங்க கூட சந்தோஷமா இருக்குது. ஏன்னா ஓனர்ஸ் சந்தோஷமா இருந்தா அதுவும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் அதை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் சோஃபி ஹென்ரி கிட்ட மனித உணர்ச்சிகள் பத்தி கேட்குறா. அப்போ ஹென்ரியும் ரொம்பவே அழகா விளக்கம் சொல்லுது. இதை கேட்ட சோஃபி இந்த உலகத்தையே மறந்து போயிடுறா. இந்த விஷயத்த சோஃபி ஜேம்ஸ் கிட்ட சொல்ல ஜேம்ஸ் ஹென்ரி கிட்ட வந்து இந்த மாதிரியான விஷயங்களை பத்திலாம் பேசாத, உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறமா ஜேம்ஸ் வேலையிலேயே பிஸியாக இருக்கிறதுனால சோஃபி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம போகுது. ஆனால் ஹென்ரி சோஃபி தன்னோட க்ளோஸாக இருக்கிறதையும் சந்தோஷமா இருக்கிறதையும் நோட் பண்ணுது. ஹென்ரி ரோபோட்டுன்னு தெரிஞ்சும் ஜேம்ஸுக்கு பொறாமையா இருக்கு. ஹென்ரி அவனுக்கு சுத்தமாக பிடிக்காம போகுது. ஹென்ரி ஒரு ரோபோ, மனுஷன் இல்லை அப்படின்னு அவனுக்கு அவனை சமாதானப்படுத்திக்கிறான். ஆனால் சோஃபி ஹென்ரியை மனுஷனா பார்க்க ஆரம்பிச்சா. ஏன்னா மனுஷங்களுக்கு இருக்கிற எல்லா உணர்வுகளும் ஹென்ரி கிட்ட இருக்கிற மாதிரி அவளுக்கு தோணுது. அதனால ஹென்ரியை அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆனா இந்த விஷயம் ஜேம்ஸுக்கு பிடிக்கல. அது மனுஷன் இல்லை, ரோபோ தான். நீ அதை மனுஷனா நினைக்காத, நீ அதை எப்படி நடத்துறியோ அது அப்படியே நடந்துக்கும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றான். நம்ம அதை மனுஷனா நினைச்சா அதுவும் தன்னை மனுஷனா நினைச்சுக்கும் அப்படின்னு சொல்றான். ஆனா சோஃபிக்கு இதுல உடன்பாடு இல்லை. ஏன்னா ஹென்றி மனுஷங்க மாதிரி ரொம்பவே பர்ஃபெக்டா இருந்தது. மனுஷங்க மாதிரி எந்த தப்பும் செய்யாம தன்னோட வேலையை சரியா செஞ்சது. ஒரு நாள் நைட் சோஃபிக்கு ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. ஹென்றி இருக்கிற ரூம்ல போய் பார்த்தா அங்க ஹென்றி இல்லை. மெயின் டோர் மட்டும் ஓப்பன்ல இருக்கு. சோஃபியும் வெளியே போய் பார்த்தா ஹென்றி கார்டன்ல படுத்துக்கிட்டு இருக்கு. பக்கத்துல போய் பார்த்தா அது கனவு காண்டுட்டு இருக்கு. ரோபோட்டுகள் கனவு காண்றது புதுசாவும் விசித்திரமாவும் இருந்தது. உடனே சோஃபி ஜேம்ஸை கூப்பிட்டு ஹென்ரியை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. அடுத்த நாள் சயின்டிஸ்ட் கிட்ட ஹென்றி நடுராத்திரி தோட்டத்துல போய் படுத்துக்கிட்டு கனவு காண்டுது அப்படின்னு சொல்றாங்க. சயின்டிஸ்ட் வீட்டுக்கு வந்து ஹென்ரியை செக் பண்ணி பார்க்குறாரு. அதுல ஹென்ரிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இதெல்லாம் சாதாரணமான ஒண்ணுதான், இனிமேல் இப்படி நடக்காது அப்படின்னு சொல்றாரு. சோஃபி ஹென்றி இந்த மாதிரி கனவு காணதை பத்தி கேட்டதுக்கு ஹென்றி உங்க கூட பல நாட்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கு, அதனால அது உங்களை பத்தி நினைச்சிருக்கலாம், அதுக்கு சில உணர்வுகள் அதுகிட்ட உருவாகி இருக்கும், நீங்க ஹென்ரியை மனுஷனா நினைச்சதால அதுவும் தன்னை மனுஷனா நினைக்க ஆரம்பிச்சிருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
இதை கேட்ட டேவிட், இதுக்கெல்லாம் நீ தான் காரணம், நீ அதை மனுஷனா நடத்துற, அதனால தான் அதுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்திருக்கு, நீ அதை ஒரு மிஷினாக தான் நினைக்கணும், அதுக்கு உணர்வுகள் இல்லை, நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் அது செய்யணும் அப்படின்னு ஜேம்ஸ் ரொம்பவே கோவப்படுறான். ஆனா சோஃபி ஹென்ரியை பத்தி அப்படி நினைக்கல, இனிமேலும் அப்படி நினைக்க மாட்டா. இதனால கணவன் மனைவி ரெண்டு பேரும் கோவப்பட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. இதனால ஜேம்ஸ் ஹென்றி கிட்ட, என் பொண்டாட்டி கிட்ட இருந்து நீ தூரமா இரு, அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாத, அவ கூட புக்ஸ் படிக்காத அப்படின்னு சொல்றான். அதுக்கு அந்த ஹென்றி ரோபோட்டும், நான் என்ன தப்பு செஞ்சேன், நான் எதுக்கு பேசக்கூடாது அப்படின்னு ஜேம்ஸ் கிட்ட சண்டை போடுது. அதுக்கு ஜேம்ஸ், என் கிட்ட சண்டை போடாத, நான் சொல்றத மட்டும் செய் அப்படின்னு சொல்றான். அடுத்த நாள் ஹென்றி நடந்த எல்லாத்தையும் சோஃபி கிட்ட சொல்லுது. உடனே சோஃபி கோவப்பட்டு வீட்டில இருந்து கிளம்பி போறா. புத்திசாலியான ஹென்றி ஜேம்ஸ் கிட்ட, உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் நடுவுல இருக்கிற பிரச்சனைக்கு நான் காரணம் இல்லை, நீங்க ரெண்டு பேரும் நெருக்கமா இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, அதனாலதான் சோஃபி என் கூட நெருங்கி பழகுறா, நான் மனுஷன் இல்லைன்னு தெரிஞ்சும் அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கு, அவ என்னை பத்தி நினைச்சு என்னை பத்தி மட்டுமே கனவு கண்டுட்டு இருக்கா அப்படின்னு அந்த ஹென்றி ரோபோட் சொல்லுது. ஒரு நாள் சோஃபி வீட்டில் இல்லாத டைம்ல ஜேம்ஸ் ஹென்றி கிட்ட ரொம்ப மோசமா நடந்துக்கிறான். ஹென்ரிக்கு இது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா இந்த விஷயத்த சோஃபி கிட்ட சொல்லாம மறைச்சிருது. அதுக்கப்புறமா ஜேம்ஸ் சோஃபி கிட்ட மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு திரும்பி வர சொல்றான். ஆனா சோஃபிக்கு ஹென்ரியை ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால சோஃபியும் ஹென்ரியும் ஒன்னா இருக்கும்போது ஹென்ரிக்குள்ள சில மனித உணர்வுகள் வருது. அது சோஃபியை லவ் பண்றதா சொல்லுது. இதை கேட்ட சோஃபி பயந்து போயிடுறா. ஏன்னா அது மனுஷங்க மாதிரியே நடந்துக்க ஆரம்பிச்சிடுச்சு. சோஃபி பயந்து போய் ஹென்ரியை எங்க இருந்து வந்துச்சோ அங்கேயே திரும்பி போக சொல்றா. உடனே சோஃபி ஜேம்ஸ் கிட்ட இந்த விஷயத்த சொல்ல ஜேம்ஸுக்கு செம்மையா கோவம் வருது. ஜேம்ஸ் ஹென்ரியை எழுப்பி கன்னத்திலேயே செம்ம அடி அடிச்சு அதை ஷட் டவுன் பண்ணிடுறான். அதுக்கப்புறமா சயின்டிஸ்ட் கிட்ட ஃபோன் பண்ணி, இந்த ரோபோட்டை திரும்பி எடுத்துட்டு போங்க, எங்களுக்கு இது இனிமேல் தேவையில்லை, இது எங்க வாழ்க்கையே நாசம் பண்ணுது அப்படின்னு சொல்றான். ஆனா ஹென்றி முழுசா மாறிடுச்சு. நம்மளை அழிக்க போறாங்கன்னு அதுக்கு தெரிஞ்சதும் அது சோஃபி கிட்ட, தயவு செஞ்சு என்னை அனுப்பிடாதீங்க, எனக்கு இங்க இருக்கிறது பிடிச்சிருக்கு, என்னை அழிக்காதீங்க, நான் தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க, எனக்குள்ள எப்ப மனித உணர்வு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அது கெஞ்சுது. ஜேம்ஸ் ஹென்றி கூட சண்டை போட்டதையும் சோஃபி கிட்ட சொல்லுது. இதை கேட்ட சோஃபிக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு. ரெண்டு பேருமே ஹென்ரியை அனுப்ப போறத நினைச்சு கவலைப்படுறாங்க. இருந்தாலும் இவங்க இந்த ரோபோவை விட்டு விலகி ஒரு நல்ல எளிமையான வாழ்க்கையை ஒன்னா வாழ முடிவு செய்யறாங்க. அப்போ அந்த சயின்டிஸ்ட் ஹென்ரியை கூட்டிட்டு போக வராரு. ஆனா ஹென்றி முன்னாடி மாதிரி சொல்ற பேச்சை கேட்கறது இல்ல. அது சயின்டிஸ்ட்டை கெட்ட வார்த்தையால திட்டுது. அப்பதான் ஒரு உண்மை தெரிய வருது. ஹென்றி ஆரம்பத்துல இருந்தே ரோபோ மாதிரி தெரியல, மனுஷன் மாதிரி தான் தெரிஞ்சுது. ஏன்னா உண்மையாவே அது ஒரு ரோபோ இல்ல, ஹென்றி ஒரு மனுஷன்தான். சயின்டிஸ்ட் நான் ரோபோவை உருவாக்குறவன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இவங்க ரோபோக்களை உருவாக்கல, மனுஷங்களை தான் ரோபோ மாதிரி மாற்ற ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்க மனுஷங்களை பர்ஃபெக்டாக மாற்றுறதுக்கு நிறைய ஆராய்ச்சிகளை செஞ்சாங்க. மனுஷங்க எந்த தப்பும் செய்யாமல் நம்ம சொல்கிற எல்லா வேலைகளையும் அவங்க செய்கிற மாதிரி மாற்றணும் அப்படின்னு நினச்சாரு. அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்தாங்க. ஹென்ரியை சின்ன வயசுலேருந்தே நீ ஒரு ரோபோ, மனுஷன் இல்லை அப்படின்னு நல்லா பிரைன் வாஷ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு மனுஷனை இப்படி மாற்ற முடியுமா? சோஃபி கூடயும் அவளோட ஹஸ்பண்ட் கூடயும் வாழும்போது அவனோட மனித உணர்வுகள் வெளிவர ஆரம்பிச்சிது. கனவு காண்றது, சோஃபியை காதலிக்கிற அப்படின்னு சொல்கிறது ஹென்றி மனுஷனாக இருந்ததுனால தான் சோஃபியும் டேவிட்டும் அவனோட க்ளோஸ் ஆனாங்க. போலீஸ் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சதும் கம்பெனியில் இருந்த எல்லா மெம்பர்ஸையும் கைது பண்ணுறாங்க. தன்னை ஒரு ரோபோன்னு நினச்சிக்கிட்டு இருந்த மற்ற மனுஷங்களையும் காப்பாற்றுறாங்க. இந்த சயின்டிஸ்ட் அவனுடைய ஆராய்ச்சிகளை ஸ்டாப் பண்ணதை பார்த்து அவன் பைத்தியமாயிடுறான். அவனை அரெஸ்ட் பண்ண வர போலீஸை அவன் கொலை பண்ணிட்டு சோஃபியையும் ஜேம்ஸையும் கொலை பண்ண ட்ரை பண்ணுறான். ஆனால் ஹென்றி அங்கே வந்து அவங்கள காப்பாற்றி சயின்டிஸ்டை கொலை பண்ணுறான். அதுக்கப்புறமா ஹென்றி ரொம்பவே கஷ்டப்பட்டு கத்தி எடுத்து அவனை அவனே குத்திக்கிட்டு தற்கொலை பண்ணி இறந்து போகிறான். அதுக்கப்புறம் சில வருஷங்களுக்கு அப்புறமா சோஃபிக்கும் ஜேம்ஸுக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு அவங்க ஹென்ரின்னு பேரை வைக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஹென்ரியை இன்னைக்கு வரைக்கும் மறக்காம இருக்காங்க. ஹென்ரியை அவங்க கூடவே வச்சிக்க முடியாததுனால அதனாலேயே தன்னுடைய குழந்தைக்கு ஹென்ரின்னு பேரை வைக்கிறாங்க. இந்த இடத்துலயே இந்த படம் முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டு கொடுங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனே. திரும்பவும் வேற ஒரு மூவியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.